இறைவனுடைய பேருதவியால் உம்ரா செய்வது எப்படி என்ற இரண்டாவது வீடியோவை நாம் வெளியிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உம்ராவில் நடந்த சில முக்கிய அனுபவங்களை வாசகர்களாகிய உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த பதிவு இரண்டு பார்ட்டாக வரும். ஃபர்ஸ்ட் பார்ட் மக்கா, இரண்டாவது பார்ட் மதினா. இந்த இரண்டு பார்ட்லையும் நான் பார்த்த ஆச்சரியமான சம்பவங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாத்தையும் என்னால் முடிந்த அளவுக்கு இதை இடம்பெற முயற்சி செய்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். முன்னாடி உம்ரா செய்வது எப்படி என்ற வீடியோவை பார்த்துட்டு எங்கள் அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன ஃபோனையா தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தியா, அமல் செய்யலையா அப்படின்னு கேட்டாங்க. வாசகர்களாகிய உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் போய் அல்லாஹ்வினுடைய கிருபையில் ஒரு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தா, இறுதியாக கொஞ்ச நேரம் ஒதுக்கி உம்மத்துக்காக வேண்டி ஒரு சில நிமிடங்கள் மாத்திரமே இந்த வீடியோக்கள் ஷூட் செய்யப்பட்டிருக்கிறதே தவிர முழுக்க முழுக்க செல்போனை எடுத்துக்கொண்டு சுற்றி அலையவில்லை. அல்லாஹ் அந்த நேரத்தை நமக்கு வீணடிக்கக்கூடிய வாய்ப்பையும் நமக்கு தரவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். டிசம்பர் பதினொன்று ஏழு மணி சென்னை டு ஜித்தா எங்களுக்கு புக் செய்யப்பட்டிருந்தது. அதனால் ஒரு நாள் முன்னாடியே பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு நைட்டே எங்களுடைய பயணம் ஆரம்பமானது. அந்த பயணத்தில் நான்கு பேர் கொண்ட எங்களுடைய டீம் அல்ஹம்துலில்லாஹ் சென்னையை நோக்கி நாங்கள் பயணமானோம். அந்த நேரத்தில் உறவினர்கள், தந்தை, எல்லா சகோதரர்கள்ட்டையும் முசாஃபா மானக்கா செய்து எங்களுடைய பயணம் இனிதே ஆரம்பமானது. அல்ஹம்துலில்லாஹ். சரியாக ஐந்து மணிக்கு சென்னை எக்மோரில் போய் ரீச் ஆனோம். அங்கே சகோதரர் இஸ்மாயில் மௌலானா மற்றும் யாக்கூப் மௌலானா எதிர்நோக்கி இருந்தாங்க. நேராக அவங்க கொண்டு வந்த வாகனத்தில் ஏறிக்கொண்டு நேராக புரசைவாக்கம் ஜாமியா மஸ்ஜித் போயிட்டோம். அங்கே நம்முடைய ரஃபீக் ஹாஜியார் அவங்கள சந்தித்தோம். ஃபஜருக்கு பிறகு நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்தாங்க. நல்ல மனிதரும் கூட, முஹிப்புல் உலமா, உலமாக்களின் மீது அதிகம் பிரியம் கொண்டவர், நல்ல அனுபவசாலியும் கூட. இவர்கள்ட்ட உம்ரா செய்து வந்த அனுபவங்கள் எல்லாமே ஷேர் செய்து கொண்டாங்க. உம்மத்திற்கு தேவையான நிறைய விஷயங்கள் அவர்களிடத்திலிருந்து தெரிந்து கொண்டோம், பரிமாறிக்கொண்டோம். அதற்கு பிறகு டிஃபன் காலை நாஷ்டாவை அல்ஹம்துலில்லாஹ் இதே இடத்திலேயே முடித்துக்கொண்டு அடுத்து நான் ஓதிய, என்னை உருவாக்கிய மத்ரஸா காஷிஃபுல் ஹுதா சென்னை பூந்தமல்லியில் அமைந்திருக்கிறது. நேரடியாக வாகனத்தை அங்கே விட்டோம். காஷிஃபுல் ஹுதாவை நீண்ட வருடங்களுக்கு பிறகு இப்போ அதை பார்த்ததுனால இயல்பாகவே ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே ஞாபகத்தை ஊட்டிக்கொண்டே இருக்கும். நாங்கள் சுற்றி திரிந்த இந்த மதரசா, எங்களை உருவாக்கிய மதரசா, எங்களுடைய உஸ்தாத்மார்கள், இவங்கள்ட்ட கண்டிப்பாக இதை சொல்லி துவா செய்து கொண்டு அவர்களுடைய துவாவை வாங்கி கொண்டு போகணும் அப்படின்னு நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு அந்த காஷிஃபுல் ஹுதாவினுடைய கேட்டை தட்டணும். வாட்ச்மேன் இயல்பாக திறந்து விட்டார். மதரசாவை ரொம்ப நாள் கழித்து பார்க்கறனால என்னமோ தெரியலை, நம்மளை அறியாமையே ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு.
இந்த இடங்கள் எல்லாமே நாங்கள் சுற்றி திரிந்த இடங்கள். இந்த சைடு வலது பக்கம் பெரிய ஹஸ்ரத்துடைய ரூம்பு. இப்போல்லாம் புது பில்டிங் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கட்டிட்டாங்க. நேராக வாகனம் உள்ளே போய்கொண்டே இருக்குது. பெரிய மரம், அந்த குடை போன்று இருக்கும். இப்போ இலைகள்லாம் உதிர்ந்துருச்சு. இதுதான் ஆப்போசிட்டில் நம்ம பார்க்குறோமே, அதுதான் நம்ம மதரசாவுடைய மஸ்ஜித். இங்கே தான் ஐவேளை தொழுகை நம்ம மதரசா மாணவர்கள் தொழுவாங்க. இந்த சைடு ஹாஸ்டல். இப்படியாக மதரசாவை பார்த்துவிட்டு எல்லா உஸ்தாத்மார்கள்ட்டையும் சொல்லிக்கொண்டோம். சில உஸ்தாத்மார்கள் மதரசாவில் இல்லை, ஆனால் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். அப்துல் மஜீத் ஹசரத் முஹ்தமிம் சாப் அங்கே இருந்தாங்க. சொல்லிட்டு எஹ்ராமை அணிந்து கொண்டு ஒரு பெரிய ஆர்வத்தோட தேட்டத்தோட மதரசாவிலிருந்து எஹ்ராம் அணிந்த நிலையிலே தல்பியாவை ஓதிக்கொண்டு இப்பொழுது எங்களா பல நாடுகள் நான் செய்து சென்றிருக்கிறேன். மலேசியா சென்றிருக்கிறேன், ஒமான் போயிருக்கிறேன், புரூனை போயிருக்கிறேன், பர்மா சென்றிருக்கிறேன். ஆனால் உம்ராவிற்கு அப்படின்னு முதல் தடவை காபாவை பார்க்க போகிறதுனால ஒரு பெரிய ஆர்வம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. எப்படி இருக்கும் அந்த காபா என்ற ஆர்வம் எல்லோருடைய உள்ளத்திலேயும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. போய்கொண்டிருக்கும்போது நாங்கள் எல்லோருமே தல்பியாக்களை அதிகமாக சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஏன்னா நம்மளுடைய நண்பர்களில் ரெண்டு மூணு பேர் முதல் தடவையாக ஃப்ளைட்டில் வர்றாங்க. நம்ம மாமு கூட இருந்தாங்க, நண்பர் மௌலானா யாசின் மௌலானா இருந்தாங்க, ரிஸ்வான் மௌலானா இருந்தாங்க. எல்லோருடையும் நாங்கள் எங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு ஆர்வமும் தேட்டமும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அந்த காபாவுடைய சிந்தனை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்துச்சு. தயாராக இருந்தது. அந்த இடத்துல கரெக்டாக நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோம். கண்ணை மூடி திறக்கிறோம், காபா. காபாவில் அங்கே பாரம்பரியமான அரபு உடையை அணிந்த மக்கள் எல்லாருமே பார்த்து கொண்டிருந்தாங்க. அங்கே வித்தியாசமான பல்வேறு விதமான காட்சிகளை காபாவில் பார்க்கக்கூடிய பாக்கியம். குழந்தைகள் எவ்வளவு அழகாக, அதே மாதிரி புறாவினுடைய கூட்டம், காபாவை பார்த்த முதல் பார்வை, இவை எதையுமே நம்முடைய சிந்தனைகளை விட்டு மறக்கவே இல்லை, வந்து கொண்டே இருக்கிறது. காபாவினுடைய நிறைய விஷயங்கள், நான் ஆச்சரியப்படத்தக்க நிறைய விஷயங்களை அந்த காபால இருந்து பார்த்தோம். அதில் குறிப்பாக இந்த காபாவினுடைய அதான் பாங்கு சப்தம்.
أشهد أن محمدا رسول الله.
அந்த காபாவை சுற்றி உலகத்தினுடைய பல்வேறு மக்களுடைய ஈமானைய தக்வாவையும் இறையச்சத்தையும் நம்ம பார்க்கலாம். அழுது கொண்டு துவா செய்யக்கூடிய ஒரு கூட்டம். என்ன நாமெல்லாம் நினைப்போம், எனக்கு காபாவை சுற்றி சுற்றி தவாஃப் செஞ்சு உடல் வலிக்குதே, கை கால்கள்லாம் வலிக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல அவர் பாருங்க, ஒரு காலில் முழு தவாஃபையும் காபாவையும் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார். அப்போல்லாம் நம்மளாம் ஏமாத்தார். இன்னொருத்தவர்கிட்ட காலை பார்க்குறேன், கால் முடங்கி இருக்கு. அதே நிலையிலே சர்வசாதாரணமாக நடந்து போறார். அப்படியே திரும்பி இன்னொரு ஆளை பார்க்குறேன், ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வைக்கிறதுக்கு மூணுலேருந்து ஐந்து செகண்ட்ஸ் ஆகுது. அதே நிலையிலேயே இவர் தவாஃப் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கு நான் வெறும் கை கால் வலி என்று நினைக்கிறேன், அந்த கை கால் இல்லாத ஒரு நபர்கள் அல்லாஹுவை தவாஃப் காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பெரிய நிஅமத் செஞ்சிருக்கிறான் என்று நினைக்கும் போது அந்த இடத்துல நம்மளாகவே இயல்பாகவே நம்முடைய கண்கள் எல்லாம் கலங்கிறது. அடுத்து அந்த ஹரம் ஷரீஃபினுடைய முதல் தளத்துக்கு நம்ம போய் பார்க்கும்போது மதரசாக்கள், மாஷா அல்லாஹ், நபியினுடைய ஹதீஸ்கள், தப்சீராத்துக்கள், மாணவர்கள் சுற்றி அழகான தோற்றத்தில் உஸ்தாத்மார்கள்ட்ட முதாக்கராக்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்து வியந்து போனோம். ரொம்ப மனதுக்கு ஒரு பிடித்தமான நிகழ்வாக இருந்துச்சு. ஹரமில் பார்த்து நாம் வியந்த மிக முக்கியமான ஒரு டீம் தான் இந்த கிளீனர்ஸ் டீம். எப்படி அந்த மிலிட்ரிஸ் மிக முக்கியமாக செயல்படுகிறாங்களோ அதே போன்று இந்த கிளீனர்ஸ் டீமை பாராட்டாமல் இருக்கவே முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்கூலி தரணும். ஏன்னா இவங்க வந்து சிட்டுக்குருவி, அதாவது தேனீக்கள் எப்படி சுறுசுறுப்பாக இயங்குமோ அது போல ஹரம் முழுவதுமே தன்னுடைய மிஷின்களை வைத்து கிளீன் செய்து கொண்டே இருக்கிறாங்க, செய்து கொண்டே இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த சுத்தங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதில் தவாஃப் செய்யக்கூடியவர்கள், தொழக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் கரெக்டாக ஒரு பெல்ட் மாதிரி வச்சு நான்கு பேர் நான்கு மூலையில் பிடிச்சி அந்த பெல்ட்டுக்குள்ளே இருந்து கிளீனருடைய தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து இவங்க செய்து கொண்டே இருக்கிறாங்க, செய்து கொண்டே இருக்கிறாங்க. இது நம்ம கண்கூடா பார்த்து வியந்து போயிட்டோம். தொடர்ந்து செய்கிறாங்க, யாருக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை. யாராவது ஒரு சின்ன தவறுகள் செஞ்சு அவங்ககிட்ட வந்து முட்டிட்டாலோ ஏதேனும் ஒரு இடையூறு செஞ்சுட்டாலோ அவங்க அதை திட்டுறதும் இல்லை, ஏசி பேசுறதும் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார வார்த்தை என்ன தெரியுமா? ஹாஜ் ஹாஜ், ஹாஜிகளே ஹாஜிகளே, இவ்வளவுதான் சொல்றாங்க. அவ்வளவு அழகாக ஹரம் ஷரீஃபை மிக சுத்தமாக வைத்திருக்கிறார். இரண்டாவது டீம் ஹரம் ஷரீஃபினுடைய கிளீனிங் டீம் இவங்க வந்து மிஷின்களை வைத்து பெரிய பெரிய கிரேன்களை வச்சு ஹரமுடைய சுவற்றில் எந்த ஒரு தூசிகளும் படியாத மாதிரி க்ளீன் செய்து கொண்டே இருக்கிறாங்க. நம்ம இன்னொரு லாஸ்ட்டாக இன்னும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் காபாவினுடைய மேல் பகுதியில் சின்ன ஒரு அசுத்தங்கள் கூட பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மேலே கிரேன் மூலமாக வைத்து நவீன கருவிகளை கொண்டு சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா குரானில் பார்த்துருக்கிறோம், அல்லாஹ் அல் குரானில் இப்படி சொல்லுகிறான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதுல் ஹராம். உண்மையிலே ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறது, அதுபோல மஸ்ஜிதுல் ஹராமை நிர்வாகம் செய்வது, அதை கட்டுமான பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது ஒரு மிகப்பெரிய நன்மை தரும் செயலாக அல்லாஹ் ஜல்லிஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறியிருப்பதனால இந்த அரபு தேசத்து மக்கள் காபாவை சுத்தம் செய்யும் பணியை தானாகவே முன் வந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால இவர்களுக்கு இது குர்ஆனினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி ஊட்டக்கூடிய செயலாக இருக்கிறதுனால எல்லா நிலையிலையும் ஒரு தயாரிப்போட இந்த அரபு தேசத்து மக்கள் இருப்பதை பார்த்து. அடுத்து மக்காவினுடைய ஜியாராவில் மிக முக்கியமான ஒரு இடம்தான் ஹிரா குகை. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹி வருவதற்கு முன்னதாக தனிமையிலே இந்த ஹிரா குகையில் தான் இருந்தாங்க. அந்த இடத்தை தான் எங்களுடைய வாகனம் தொடர்ந்து முன்னேறி சென்றது. நேராக அந்த ஹிராவினுடைய குகையை நாங்கள் பார்த்தோம். போகிறதுக்கு முன்னாடி வாகனத்தில் இது சம்பந்தப்பட்ட வரலாற்று நிகழ்ச்சிகளை எங்களுக்கு மத்தியில் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். உண்மையிலே ஹதீஜா அம்மையார் இவ்வளவு குறுகிய அந்த பெரிய மலைப்பாங்கான பகுதியில் ரசூலுல்லாஹுக்காக வேண்டி உணவு கொண்டு எப்படி ஏறி இருப்பாங்க என்பதை நினைத்து நாங்கள் ஆச்சரியப்பட்டு போனோம். வரலாற்று நிகழ்ச்சி இப்படி சொல்லுவதுண்டு, அவங்க இரவு காலங்களில் தான் ரசூலுல்லாஹுக்கு உணவு கொண்டு போவாங்க. ஏன் தெரியுமா? பகல் நேரங்களில் நபி அவர்களுக்கு உணவு கொண்டு போகிறத ஏதேனும் அரபுகள் பார்த்தாங்கன்னா இப்படி பேசிக்கொள்ளுவார்கள் என்று பயந்தாங்க. இவ்வளோ பெரிய செல்வ சீமாட்டி முஹம்மதை நிக்காஹ் முடித்ததுனால இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாளே என்று தனது கணவரை யாரும் குறை கூறிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இரவு நேரங்களில் உணவு கொண்டு போவதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தன் கணவனின் மீது உண்மை உண்மையான பிரியம் கொண்டிருந்திருக்கக்கூடிய அன்னை ஹதீஜா அம்மையாரினுடைய வரலாறை நினைத்து நாங்கள் எல்லாம் பெருமிதம் கொண்டோம். அடுத்ததாக எங்களுடைய வாகனம் மிக முக்கியமான ஒரு இடத்தை முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் ஆர்வத்தோடு எதிர்பார்த்த அரஃபா மைதானம். ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு வருகை தந்தால் நிச்சயமாக இந்த அரஃபா மைதானத்திற்கு வராமல் இருக்க முடியாது. ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல எப்படி சொல்லுவாங்க, அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். அரஃபா அப்படின்னு சொன்னா அறிந்து கொள்ளுதல், சந்தித்துக் கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த அரஃபா மைதானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை எங்களுக்குள்ள நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அதில் முதலாவது, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் பூமியில தூக்கி எறியும் பொழுது பூமியினுடைய ஒரு பகுதியிலையும் அது உங்களுடைய மனைவி ஹவ்வா அம்மையார ஒரு பக்கட்டும் அல்லாஹ் தூக்கி எறிந்தான். ஆனால் முந்நூறு வருடங்கள் இரண்டு நபர்களும் தௌபா செய்து கொண்டே இருந்தாங்க. தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இரண்டு நபர்களும் எந்த இடத்தில் சந்தித்தார்களோ அதற்கு பெயர்தான் அரஃபா. இந்த ஹாஜிகள் எல்லாம் இந்த அரஃபா மைதானத்திற்கு வந்து அந்த இடத்துல மிக முக்கியமான ஹஜ்ஜினுடைய அமலை இந்த இடத்துல செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த அரஃபாவினுடைய மைதானத்தை நாங்கள் எல்லாம் ஜியாரா செய்தோம். அந்த இடத்துல இரண்டு ரக்காயத்து தொழுது கொண்டோம். அந்த இடத்தில் நிறைய விஷயங்களை நாங்கள்லாம் பகிர்ந்து கொண்டோம். அரஃபாவை சந்தித்ததற்கு பிறகு எங்களுடைய வாகனம் நேராக மினாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், மினாவில் நிறைய டென்ட் அடித்திருப்பாங்க, டெம்பரவரியான ஒரு ஹோம் ரெடி பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்தோம். அது ஒரு பெரிய கடலை போல ஒரு காட்சி தந்ததை பார்த்து நாங்கள் எல்லாம் பிரமித்து போனோம். எப்படி ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் மக்களை எப்படி இந்த சவுதி அரசாங்கம் சமாளிக்கிறது என்பதை நினைத்து நாங்கள் எல்லாம் பெருமை. உம்முல் குரா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டியை நாம் பார்த்தோம். சவுதி அரசாங்கமே முனைப்போடு ஆர்வத்தோடு பல்வேறு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுகளை வரவழைத்து அங்கே யூனிவர்சிட்டி நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் சேருவதற்குரிய எலிஜிபிள் என்ன அப்படின்னு சொன்னால், டென்த் டென்த்து முடித்திருக்கணும் அல்லது ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். குர்ஆனினுடைய ஏதேனும் ஒரு ஐந்து ஜுசு மனனமாக இருக்க வேண்டும். இவ இல்லை என்று சொன்னால் அவர் ஹாஃபிஸாக இருக்கணும். இப்படி ஒருத்தர் இந்த நிபந்தனையின் கீழே ஒருத்தர் ஜாயிண்ட் ஆயிட்டார் என்று சொன்னால் சவுதி அரசாங்கமே போறதுக்கு வர்றதுக்குரிய டிக்கெட் சார்ஜையும் அது ஏற்றுக்கொள்கிறது. அது போக மாதம் மாதம் எட்நூத்தி ஐம்பது சவுதி ரியாலை செலவினங்களாக கொடுத்து அந்த மாணவருக்காக வேண்டி ஊக்கத்தொகையாக கொடுத்து அவரை மேலும் மேலும் கிராஜுவேட் மற்றும் அரபிக் பாடத்திட்டத்தை அவருக்கு புகு அடுத்ததாக எங்களுடைய வாகனம் மிக முக்கியமான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பத்ர் களம். எந்த போர் எந்த போர் மட்டும் தோல்வி பெற்றால் முழு உலகத்திற்கும் யா அல்லாஹ் உன்னை வணங்குவதற்கு ஆளே இருக்காது என்று ரசூலுல்லாஹ் இரவு முழுவதும் அழுது அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை வாங்கி வெற்றி பெற்றார்களோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நோக்கி எங்களுடைய வாகனம் நகர்ந்தது. முதல் கட்டமாக கடுமையான குளிரிலே நாங்கள் போய் இறங்கினோம். அது ஸ்ட்ரீட் சுஹதா, சுஹதாக்களின் தெரு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. அந்த அது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ள நாங்கள் போய் பார்த்தால் அதில் பத்ரில் கொல்லப்பட்ட சஹாபாக்களினுடைய மக்பராக்கள் அந்த இடத்தை நாங்கள் பார்த்தோம். அதில் பார்த்திருக்கக்கூடிய அந்த சுவற்றில் தான் சஹாபாக்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக நேராக ஐநூறு மீட்டர் தொலைவிலே பத்ர் போர் நடந்த இடத்தை சென்று நாங்கள் பார்வையிட்டோம். மேற்கூறப்பட்ட இந்த இடத்தில்தான் பத்ருடைய போர் நிகழ்ந்தது. மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க போராக இந்த பத்ருடைய போர் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக எங்களுடைய வாகனம் நேரா ஜபலுல் மலாயிகா என்னும் ஒரு மலையை நோக்கி போனது. அது எப்படிப்பட்ட மலைனா, பத்ருடைய போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஐந்தாயிரம் மலக்குமார்களை இறக்கி உதவி செய்கிறோம் என்று நபியின் மூலமாக வாக்குறுதி கொடுத்தான் அல்லவா? அந்த மலக்குமார்கள் இறங்கிய மலை இது என்று சொன்ன உடனே நாங்கள் பார்த்து பிரமித்து போனோம். ஏன்னா குர்ஆனினுடைய வசனத்தில் இது மாதிரியான வசனங்கள் வரும்போது இந்த மலையிலேயா மலக்குமார்கள் இறங்கி இருந்தாங்க என்று நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனோம். அந்த இடத்துல மலையை பார்த்தோம், ஏதோ மணலை அள்ளி தெளிச்சது மாதிரி, தெளித்த மண் மணல்கள்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி மண் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ்.